ஆஹ் அன்னைக்கு நான் முடிவு பண்ண நினைக்கிறேன், என்ன ஆனாலும் சரி, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு அன்ஃபிட், ஆனா நான் எல்லாத்தையும் கத்துக்க முடியும். அதுக்கு பத்து வருஷம் ஆனாலும் சரி, நான் கத்துக்கிட்டு சாதிச்சே ஆகணும். ஏன்னா எங்க அம்மா எல்லாம் வந்து குழந்தைகளை தவிர வேற எதுவுமே தெரியாம வளர்ந்தவங்க. சோ இன்னைக்கு நான் அவங்கள சந்தோஷப்படுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் நான் சொன்னதுதான் திரும்ப சொல்லணும். இங்க திறமை இருக்கிறவங்க கூட தோத்ததா சரித்திரம் உண்டு, ஆனா உழைக்கிறவன் தோத்ததா சரித்திரமே கிடையாது. அது நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும். அண்ட் இன்னொரு விஷயம் நான் அடிக்கடி எனக்கே சொல்லிக்கிறது, நான் இங்க சொல்லணும்னு நினைக்கிறது, never compare yourself with anybody else's life. நீங்க தனி, உங்களுக்கு கீழேயும் யாரும் இல்லை, யாரும் ஏளனம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு மேலையும் யாரும் இல்லை, யாரை பத்தி பயப்படவும் வேண்டாம். உங்களுக்கு ஈக்குவலாவும் யாரும் இல்லை. நீங்க தனி, உங்களது தனி பாதை, அதுல போயிட்டே இருங்க. யார சொல்றதை பத்தி கேட்கவே வேணாம். நம்ம நினைச்ச இலக்க போய் நிச்சயமா ரீச் பண்ணுவோம். இதுல ஒரே ஒரு கிளாரிட்டி என்ன தேவைன்னா, நான் ஹெலிகாப்டர் வாங்குறதா, கப்பல் வாங்குறதா, இல்ல பிளைட் வாங்குறதான்னு யோசிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் கப்பல் வாங்குறேன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க, கப்பல் வாங்கிருவீங்க, அவ்வளவுதான். ஆஹ் அன்னைக்கு நான் முடிவு பண்ண நினைக்கிறேன், என்ன ஆனாலும் சரி, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு அன்ஃபிட், ஆனா நான் எல்லாத்தையும் கத்துக்க முடியும். அதுக்கு பத்து வருஷம் ஆனாலும் சரி, நான் கத்துக்கிட்டு சாதிச்சே ஆகணும். ஏன்னா எங்க அம்மா எல்லாம் வந்து